ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான சேலஞ்சு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னுடைய குட்டீஸ் தான் இதை பண்ண போகிறாங்க. ஸோ சண்டே லீவு, அதனால் இன்றைக்கி வந்து அவங்களுக்கு ஒரு ஜாலியாக இருக்கட்டுன்றதுக்காக சின்ன ஒரு கேம் இது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இது என்ன கேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த ரோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா
கிளாஸ்
ஆறா ஆறு, இந்த பக்கம் ஆறு டம்ளர் அடுக்கி வச்சுருக்கோம். இந்த சைடு வந்து ஆறு டம்ளர். இது வந்து இது வந்து ஒருத்தருக்கு, இது வந்து இன்னொருத்தருக்கு. ஓகேங்களா? ரெண்டு பேர் விளையாட போகிறாங்க.
இன்னொரு கிளாஸ் அங்கே, இன்னொரு கிளாஸ், இது கிளாஸ்.
ஸோ இதில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இந்த டம்ளரை வந்து இந்த பக்கம் இருக்கிறவங்க டக்கு டக்குன்னு ஒரே டைமில் எடுத்துன்னு போயிட்டு அடிக்கிடணும். அவ்வளோதான் இது, வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிளான கேம் தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து இது பாருங்கள்,
ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் வச்சுருக்கோம்.
ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் தான். ஸோ யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு, இப்போ ஃபஸ்ட்டு வின் பண்ணுறவங்களுக்கு இது தாங்க ப்ரைஸு. ஓகேங்களா? ஸோ இந்த கேம் வந்து விளையாடலாம். எல்லோரும் ரெடியாக இருக்கீங்களா?
ரெடி.
ரெடி.
ஓகே, சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கேமில் இது தோக்குறவங்களுக்கு இந்த பலூனை வந்து மண்டையிலேயே உடைப்போம்.
இங்கே பாருங்க, பலூனில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க. இப்போ வந்து இதில் யார் தோத்துட்டாங்களோ அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, அவங்க தலையில் இந்த பலூனை வந்து போட்டு உடைக்க போகிறோம்.
இதோ
தண்ணி மொத்தம் வந்து அவங்க தலையிலேயே ஊற்ற போது எல்லாரும் குளிக்க போகிறாங்க இன்னைக்கு.
அதாவது அதாவது தண்ணி அபிஷேகம்.
ஓகேங்களா? ஆமாம், ஓகே, வாங்க பார்க்கலாம்.
இது இங்கே பாருங்க, ரெண்டு கை க்ளோ ரெண்டு கை பலூனும் இருக்குது, பலூன்ஸும் இருக்குது, ஸ்நாக்ஸும் இருக்குது. சரி வாங்க இப்போ நம்ம விளையாட்டுக்குள்ளே போகலாம். அனிமான்
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, அதுக்குள்ளே அவசரத்தை பாருங்கள் ரக்ஷனாவுக்கு. இன்னும் நான் ஸ்டார்ட்டே பண்ணல. இங்கே பாருங்கள், டம்ளர்லாம் அடுக்கி வச்சாச்சா. இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, நாங்கள் ஒன் டூ த்ரீ சொல்லும்பொழுது இவங்க வந்து ஒரு ஒரு டம்ளராக எடுத்துன்னு போயிட்டு அடுக்கிட்டு வரணும். ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு யார்,
அந்த கடைசியா ஒரு டம்ளர் இருக்குல்ல, அதை யாரு லாஸ்டா எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்களோ அவங்க தான் இந்த சேலஞ்சோட வின்னர்.
ஓகேங்களா? ஸோ வந்து வின்னருக்கு வந்து அந்த ஸ்நாக்ஸில் ஏதாவது ஒரு ஐட்டம் கொடுக்க போகிறோம்.
மஞ்சள்.
ஸோ வந்து ஜெயிக்காதவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியிலே அபிஷேகம் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ ரெடி, ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா? சரி, ஓகே, ரெடி, ஸ்டார்ட் now.
Wow, super super super. இந்த சேலஞ்சுடைய வின்னர் யார் பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஷினி தான் வின்னர். ஸோ வந்து அர்ஷினிக்கு எல்லாரும் வந்து கிளாப் பண்ணிடலாங்களா?
ரக்ஷா மண்டே.
கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் எனக்கு ஸ்நாக்ஸ் கொடுங்க.
கிளாப் பண்ணுங்க.
உடஞ்சு போச்சு.
ஸ்நாக்ஸ்.
மனுஷனே அம்மா முடிவு பண்ணியாச்சு.
இருங்க இருங்க இரு இருங்க இருங்க இருங்க.
ஏய் எந்தன்னு அம்மா சொல்லணும்.
இப்போ வந்து இவங்களுக்கு வந்து என்ன ஸ்நாக்ஸ் நான் ஏற்கனவே சொல்லியாச்சு, ஓகேவா? இவங்களுக்கு வந்து என்னென்னா சாக்கோ சாக்கோ பிளாஸ்ட் தான் இவங்களுக்கு வின் பண்ணவங்களுக்கு நம்ம கொடுக்க போகிறோம், ஓகேவா?
ஏய் கண்ணு போச்சு, கண்ணு போச்சு. லக்கியா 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 இந்தா வாங்க.
சூப்பர்.
இவளுக்கு லக்கியா இருக்கிறதுனால லக்கி கிடச்சிருச்சு. இந்தா லக்கியா புருவத்து.
என்னது இது?
இப்ப
ஏய் இந்த பலூனோட இந்த பலூனோட இத இது உடஞ்சிடும்.
லக்கி யாருன்னா என்னது இது?
இதோ புருவத்துல இருந்து இதோ இங்கேருந்து வருமே.
ம்
இப்ப இவங்களுக்கு பலூன் மண்டையிலேயே உடைக்க போகுது.
இப்போ
<laughs>
வாங்க. ஏய் இங்க வாணா, இங்க வாணா, இங்க இது பிடி.
ரக்ஷனாவுக்கு வந்து இப்போ தண்ணிலேயே ஒரு அபிஷேகம் பண்ணிடலாம். அங்கே பாருங்க
மண்டையிலே போடுறா.
என்னடா ஆச்சு, பண்ணுடா. Super super super. ஆனால் வந்து ஒரு சூப்பர் ஒரு என்ஜாய்மெண்ட்டு தான் இது, ஓகேங்களா?
அதுக்காகவே என்ன குளிக்கல.
அதுக்காகவே அந்த அம்மா வந்து குளிக்கலையாம் பாருங்க.
சரி வாங்க, இன்னொரு கிளாஸ் அடிக்க வச்சிடலாம்.
என்னோட மஞ்சு
சரி, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்வின் வரப்போகிறாரு.
இது சாப்பிட்டு என்ன வெறுப்பேத்துறா காய்ஸ்.
நம்ம ஜஸ்வினும் அடுத்தது யார்?
அர்ஷினி.
அடுத்தது ஜ அஷ் ஜஸ்வினும் அர்ஷினியும் வரப்போகிறாங்க. ஸோ வாங்க நம்ம திரும்ப வந்து அடுத்த கேம் வந்து பார்க்கலாம், ஓகேங்களா?
ஏ ஜஸ்மின்
சேம் இதே கேம் தான், பட் வந்து ஜஸ்வின் ஜெயிக்கிறானா இல்லை வந்து அர்ஷினி ஜெயிக்குதான்றத நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம், ஓகேங்களா?
ரவுண்ட் டூ இது. ரவுண்ட் டூ இது. நீங்க என்ன ஸ்நாக்ஸ் சூஸ் பண்றீங்க?
என்ன ஸ்நாக்ஸா? நான் வந்து சூஸ் பண்ணுறது வந்து லாலிபப், ஓகேங்களா?
ஜெல்லி.
இதோட பேர் லாலிபப் தானே? அர்ஷினி என்னது இது?
லாலிபப்.
Rainbow lollipop.
Rainbow லாலிபப்பா இது? Okay okay. So இதுதாங்க அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். யார் ஜெயிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், ஓகேங்களா?
அம்மா இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அவன் மேல இவன் பலூன் உடைச்சான், இவன் மேல ஃபுல்லா தண்ணி ஆக்கிட்டான்.
<laughs> ஆமாம், இங்கே பாருங்க, தண்ணி வந்து இவர் எடுத்துன்னு போயிட்டு உடைச்சாரு அவ தலை மேலே. பட் என்ன பாருங்க, இவன் ஃபுல்லாக வந்து இவனோட உடம்ப ஃபுல்லாக நினச்சிக்கிட்டான், அந்த ட்ரெஸ்ஸை நினச்சிக்கிட்டான், ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணலாமா?
இப்ப அர்ஷினி தலையில தான் இப்ப நம்ம பலூன் உடைக்க போறோம்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனியமான் கெட்
இருங்க இருங்க வரேன், இருங்க வரேன். அர்ஷினி ஒழுங்கா நில்லு, அது மாதிரி நிற்கக்கூடாது.
ஆனியம்
ரெண்டு பேரும் ஒழுங்காக ஸ்ட்ரெயிட்டாக நில்லுங்க, ஸ்ட்ரெயிட்டாக நில்லுங்க.
நேரா நில்லுங்க, இப்படி நில்லுங்க. ஆனியமான் get up, your time start now.
ஆ ஐயோ குழந்தை விழுந்துட்டாமா. ஏ winner winner, wow super super. நம்ம ஜஸ்வின் தான் வந்து ஜெயிச்சிட்டாப்புல. ஓகேங்களா? Super super. ஜஸ்வினுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிடலாங்களா?
கிட்டவா, உன் ஹைட்டுக்கு நான் இல்ல.
வாழ்த்துக்கள்.
நான் வின் பண்ணியிருக்கேன் லாலிபாப்.
ஸோ ஸோ லா ஜஸ்வினுக்கு வந்து ரெயின்போ லாலிபப்.
இப்ப அர்ச்சனைக்கு தண்ணி அபிஷேகம்.
ஓகேங்களா? நான் கொடுக்கவே இல்லை, நீ ஏன் எடுத்துக்கினீ? நான் கொடுக்கணும்ல. இந்தாங்க வாங்கிக்கோங்க.
உன் ஹைட்டுக்கு நான் இல்ல,
ஓகே, ஒரு கிளாப் ஒன்று பண்ணுறங்க. பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா?
பண்ண மாட்டேன்.
தம்பிக்கு கிளாப் பண்ணுறங்க. Okay okay super.
கிட்ட வா அர்ச்சனி.
அம்மா
ஸோ ஓகேங்களா?
இப்ப
இப்போ வந்து நம்ம அர்ஷினிக்கு வந்து என்ன பண்ண போகிறோன்னா பால் அபிஷேகம், தண்ணி அபிஷேகம் பண்ண போகிறோம்.
பால் அபிஷேகம், தண்ணி அபிஷேகம்.
ஸோ வாங்க பண்ணலாம். இதுவே அவங்களுக்கு ஜாலியாக தான் இருக்குது மேலே தண்ணி ஊற்றுறது, ஒரு ப்ராப்ளமும் இல்லை.
நான் எதுக்கு மேல நிக்கிறேன்னா எனக்கு ஹைட்டு பத்தாது, அதனால அங்க வச்சிருக்கேன். அஸ்வினின்னு பேர் எழுதிடலாம்.
என்ன உடையில? ஏய் வாவ் சூப்பர் சூப்பர். அம்மா வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேக்கப் போட்டுன்னு வந்தாங்க சூப்பராக. அவங்களோட மேக்கப் எல்லாமே வந்து தண்ணி ஊற்றி கலைஞ்சி போச்சு.
சூப்பர், எனக்கு ஒரு சாம பலி கிடைச்சிருச்சு.
ஓகேங்களா?
வாங்க நெக்ஸ்ட் ஆடுக்கு போலாம்.
ஓகே ஓகே.
எனக்கும் ரக்ஷனாக்கும் இந்த வாட்டி
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் ஜெயிச்சிட்டாங்க. யார்? அர்ஷினி வந்து ஜெயிச்சு ஒரு ப்ரைஸ் வாங்கிட்டாங்க. ஜஸ்வின் வந்து ஜெயிச்சு ஒன்று வாங்கிட்டாங்க. பட் வந்து இன்னும் ரக்ஷனா வந்து வின் பண்ணலை. ஸோ வந்து அது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து இன்னும் ஒரே ஒரு டைம் இதில் வந்து ரக்ஷனா கண்டிப்பாக நீ ஜெயிக்கணும். ஓகேவா? ஓகேவா?
ஜெயிக்கலாம், பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்க்கலாம்னு சொல்லக்கூடாது, ஜெயிப்பேன்னு சொல்லு.
ஓகே, இந்த ரவுண்ட்ல
அம்மா இந்த
இந்த
இந்த ரவுண்ட்ல
ரவுண்ட்ல ஜெயிக்கிறாங்களா?
ரவுண்டில் ரக்ஷனா வந்து கண்டிப்பாக ஜெயிக்கணும். ஸோ எல்லாரும் வந்து ரக்ஷனாவுக்கு ஒரு என்கரேஜ் பண்ணுங்க பார்க்கலாம், ரக்ஷனா ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்ப இதுக்கு என்ன, இந்த கிரவுண்டுக்கு
இந்த ரவுண்டில் வந்து யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து இது என்னதுமா, இது ஜாப்லி பால்ஸா?
ஜாபி பால்ஸ்.
ஜாப்லி பால்ஸ். இது எப்படி இருக்கும்? ஸ்ட்ராபெரியா இது?
ஆமா
ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் இது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு. ஸோ ரக்ஷனா இது வேணும் தானே உனக்கு?
ஆமா,
வேணும்னா அப்போ நீ என்ன பண்ணணும்?
வின் பண்ணோம்.
வின் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக நீ வின் பண்ணி ஆகணும். ஓகேங்களா?
வைங்க, சீக்கிரம் வைங்க.
சரி ஓகே, கேமில் போகலாமா?
இந்த ரவுண்ட்ல வின் ஆக இந்த ரவுண்ட்ல யார் வின் ஆகுறாங்களோ அடுத்த ரவுண்டு என் கூட மேட்சுக்கு வரணும்.
ஓகே ஓகே, இதான் லாஸ்ட் கேம், ஃபைனல் இது.
ஆஹா அம்மா இன்னும் தண்ணி இருக்கு.
ம்
ஸ்நாக்ஸ்.
ம்
சரி ஓகே, இப்போ விளையாடலாமா? Ready start now.
ஏன் லாஸ்ட்ல இருந்து போற? ஃபர்ஸ்ட்ல இருந்தே போ ரக்ஷனா.
Wow wow wow, superb.
எனக்கு தண்ணி அபிஷேகம், எனக்கு இந்த கை வேணும்.
இப்போவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா தான் ஜெயிச்சிட்டாரு, நம்ம ஜஸ்வின் ஐயா. ஸோ வந்து அவருக்கு வந்து நம்ம சொன்னபடியே நம்ம வந்து இதை கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ இந்தாங்க, ஆல் the பெஸ்ட், சூப்பர்.
இரண்டாவது முறை ரச்சனா தலையில இதை உடைக்க போறேன்.
ரெண்டாவது முறையாக நம்ம ஜஸ்வின் வந்து ஜெயிச்சிட்டாங்க. அடுத்தது ரெண்டாவது முறையாக நம்ம ரக்ஷனாவுக்கு வந்து தண்ணி அபிஷேகம் வந்து பண்ணிடலாம்.
தண்ணி அபிஷேகம் ஆல்ரெடி ஹோல்ஸ் போட்டு.
அவங்க இது வேணுன்றதுக்காக ஒரு வேளை தோக்குறாங்களா என்னன்னு தெரியல. இவங்களுக்கு வந்து தண்ணி மேலே ஊற்றணுன்றதுக்காக
அம்மா வெயிட் பண்ணு.
வேணுட்டே தான் தாங்குறேன்.
வேணுன்ட்டுனே தோக்குறாங்களா என்னன்னு எனக்கு தெரியலிங்க. பட் இருந்தாலும் இருக்கலாம், சொல்ல முடியாது.
ஏய் ஏய் என்ன எங்க பெண் எங்க பெண் எங்க
ஸோ வந்து ப்ரெஸ் பண்ணாத, இல்லை வந்து
தெரியல,
தானே வச்சுக்கிறீங்க.
நகத்தை வச்சு அடைச்சிடு.
உடைக்க முடியுதா இல்லையா? Wow wow, super super super.
ஃபுல்லா நினைச்சிட்டா இதுல
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பாப்பா ஃபுல்லாக நனைஞ்சிட்டா. ஓகேங்களா? நம்ம ரக்ஷனா அந்த அம்மாவுக்கு வந்து ஜாலியாக இருக்குது.
ஆனாலும் நான் அடுத்த வாட்டி ஜெயிப்பேன்.
சரி, ஓகே ஓகே. அடுத்தது இன்னும் எத்தனைம்மா இருக்கே?
இன்னும் த்ரீ ஸ்நாக்ஸ் இருக்கு. One two three four five six இருக்கு இன்னும் ஸ்நாக்ஸஸ்.
ஸோ அடுத்ததாக வாங்க வாங்க.
இந்த பாருங்க, இந்த ரவுண்ட்ல
நீங்கள் வந்து ரக்ஷனா வந்து வின் பண்ணுற வரைக்கும் அந்த அம்மா வந்து ஓய மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இன்னும் இவ்வளோ ஸ்நாக்ஸ் இருக்குது.
இந்த ரவுண்ட்ல வின் பண்றவங்களுக்கு என்ன?
இந்த ரவுண்டில் வின் பண்ணுறவங்களுக்கு வந்து என்னது இது? ஸ்கிப்பியா?
ஜெல்லி.
ஜெல்லி.
தோ வித்
ஓகேங்களா? ஜெல்லி, ஸ்கிப்பின்னு சொல்லுவாங்க.
ரெண்டு ஜல்லியும் தரணும்.
ஒன்று தான்.
ஏய் ரெண்டுமே
ஆ
ஓகேவா?
ஒரு அம்மா
ஆ ஒன்று தான் ஒன்று தான் ஒன்று தான்.
ம்,
ரெண்டு ஜல்லியுமே தரணும்.
ஆ ஒன்று தான்மா, ஒன்று தான் ஒன்று தான்.
ஒன்று ஒன்று. ஓகேங்களா? இதை வந்து கொடுக்க போகிறோம். ஓகேங்களா?
இப்போ இந்த ரவுண்ட்ல
ஸோ ரெடி ஆயிட்டிங்களா?
ஏய் அவ்வளோ பின்னாடி வைக்காதடா, லைட்டா எக்ஸ்பிரஸ்ல.
தோக்குறவங்களுக்கு இந்த ரவுண்ட்ல தோக்குறவங்களுக்கு என் கையில் தான் பால் அபி தண்ணி அபிஷேகம். தோ இந்த என்னுடைய கை, அதாவது இது வந்து பலூன் இல்லை, க்ளவுஸு. அதில் வந்து தண்ணி பிடிச்சி ஃபில் பண்ணி வச்சிட்டோம் நாங்கள்.
ஆ ஓகேம்மா.
பால் கறக்கலாமா இப்போ நம்ம?
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ
ஓகே, நேராக நில்லுங்க, ரெண்டு பேரும் நேராக நில்லுங்க.
அம்மா ஒழுங்கா நிக்க சொல்லு.
Ready, start now, start.
ஏ ஜஸ்டின் தான் ஜெயிக்க போறான்.
ஐயோ
Well done, well done, well done. Super super. பையப்புல கீழே விழுந்து விழுந்து விளையாடுறாப்புல. Okay, super. மூணாவது முறையாக நம்ம ஜஸ்வின் வந்து ஜெயிச்சிட்டாரு. ஸோ பாருங்க, அவருக்கு வந்து நம்ம என்ன கொடுக்கலான்னா இந்த ஜெல்லி. ஓகேங்களா?
வாடி சீக்கிரம்.
ஜெல்லி தான் கொடுக்க போகிறோம். ஸோ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
எல்லோ கலர் ஜெல்லி.
மூணு முறை ஜெயிச்சு மூணு முறை ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டாருங்க. ஸோ வந்து இப்போ நம்ம ரக்ஷனா தான் இன்னும் வின் பண்ணாமல் இருக்கிறாங்க.
வாமா இங்க வாமா இங்க வாமா.
இதில் பாருங்க, மறுபடியும் நம்ம ரக்ஷனாவுக்கு தண்ணி அபிஷேகம்.
அர்ச்சனியா
கிட்ட வா கிட்ட வா
சாரி, ரக்ஷனாவா? அர்ஷினிக்கு அர்ஷினிக்கு.
ஏய் நீ கிட்ட வாடி, இதுக்கு மேல வாண்ணா, தின்ன மேல வா.
கிட்ட வா. ஏ ஏ அம்மா எனக்கு எட்டாவது மாசம்.
சீக்கிரம்
இன்னைக்கு நம்ம அசினிக்கு பால் அபிஷேகம். சி சாரிப்பா, என் வாயில பால் அபிஷேகம் பால் அபிஷேகம்னு வருது.
ஐயோ, மறுபடியுமா?
நான் எதுக்கு இதை சூஸ் பண்ணேன்னா, இது வந்து நிறைய தண்ணி இருக்கு.
ஏ, தலையில பெண்ணை வச்சுன்னா குத்திட போறேன்.
சீக்கிரம். உடையலையா? ஏய் அது மாதிரி பண்ணாத, தலையில் குத்த போகுது. வரலையா? ஊசி வச்சிருக்கணும் அதான் கையில்.
என் மேல ஃபுல்லா நனையில.
பின்னாடி வந்து முதுகு பக்கம் நனைஞ்சிச்சு அந்த அம்மாவுக்கு, முன்னாடி வரல.
வாங்க, இப்போ எனக்கு ஒரு அக்ஷராகும்.
ஓகேவா?
ஆரியமான்.
சரி ஓகேங்க.
இந்த ரவுண்ட் யாருக்கு அவளுக்கு மேட்சினும்?
இந்த ரவுண்டில் வந்து அதிகமாக வின் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்வின் தாங்க வின் பண்ணார்.
ரக்ஷனா. தோத்து போனது நான்.
சரி இன்னும் கேமுங்களா? இன்னும் ஆடலாமா? இன்னும் இருக்கா?
ஏ யானி ரெண்டு பலூன் உடைச்சிட்ட.
அவளே உடச்சிட்டா. சரி ஓகே போதும், ஃபினிஷ் பண்ணிடலாங்களா?
இன்னும் த்ரீ இருக்கு.
Rakshana ஃபினிஷ் பண்ணலாமா?
த்ரீ பலூன்ஸ் இருக்கு.